Welcome to Om Namah Shivaya real estate. அருமையான கலர் பொன்னி மண், ஒரு எம்டி லேண்டு, ஒரு 5 ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இதில் இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்களா, இதில் வந்துங்க கிணறு, போரு, சர்வீஸு எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி எம்டி லேண்டு தான். நல்லா சதுரமான பூமி. அதே மாதிரி வந்து பார்த்தா நல்லா அந்த 5 ஏக்கராவுமே நல்லா வந்து மட்டமாக தான் இருக்குங்க. காடுங்கள் எல்லாமே ஒன்றும் இதில் மேடு பள்ளம் அந்த மாதிரி மரங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. பாருங்கள், இந்த தடம் தான் பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஒரு 250 மீட்டருக்கு இந்த தடம் தான் 12 அடி அகலமான மண் சாலை வசதியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இப்போ 12 அடிக்கு மேலேயே வரும். இதுதாங்க வந்து பதுமா பாருங்கள், அந்த எம்டி லேண்ட் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு 5 ஏக்கரு. அதே மாதிரி வந்து விலையெல்லாம் பார்த்தா ஒரு ஏக்கரோட விலை வந்து 8 லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்காங்க. இது பிக்சடு கிடையாதுங்க, கொஞ்சம் நெகஸ்பிள் இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது சற்று விலை குறையும் வாய்ப்பு உள்ளதுங்க. நல்ல ஒரு லேண்டு பாருங்கள். என்னோடய நண்பர்களெல்லாம், என்னோடய கஸ்டமர்கள் எல்லாமே வந்து அதாவது எம்டி லேண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, விலை கம்மியாக வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த சேனலை நான் பதிவிட்டிருக்கேங்க. பாருங்கள், லேண்டு ஒரு நல்ல லேண்டு, நம்ம பிடிச்சிருந்து வாங்கிட்டாங்க. இதுலேயே வந்து கம்பமெல்லாம் பாருங்கள், இந்த காட்டில் வந்து ஒன் சைடு ஓரமாக போகுதுங்க. மற்றபடிக்கு வேறு எந்த சைடுமே இந்த மாதிரி டவருங்க, ஹெச்டி லைனு, இபி டவர் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஒரு போர் போட்டுட்டு ஃப்ரீ இபி சர்வீஸ் வாங்கிக்கலாம். இல்லை கிணறு வெட்டுற மாதிரி நம்ம அமௌண்ட் கையில் இருந்தாலும் நம்ம கிணறும் வெட்டிக்கலாம், போர் போட்டு சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு லேண்டு. அதே மாதிரி வந்துங்க இந்த ரேட்டுக்கு வந்து இடமே எங்கேயுமே கிடையாதுங்க. நம்ம பஞ்சாயத்து ஆஃபீஸில் ரொம்ப ரொம்ப பக்கம், ஒரு 250 மீட்டர், 200 to ஒரு 250 மீட்டர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இது எக்ஸாக்டாக எங்கேன்னு பார்த்தா நம்ம இது ஒக்கரை விட்டு, அதை துறையூர் போகிற ரோட்டில் ஒக்கரை விட்டு நம்ம ஏறக்குடி செல்லும் வழியிலே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சூப்பரான லேண்டு. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கனெக்ட் பண்ணி நேரில் வந்து சைட் விசிட் பாருங்கள். பிடிச்சா நல்லபடியாக உட்காந்து டைரெக்டாக ஓனர்ட்டே இருக்கேன், நல்லபடியாக ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், லேண்டு பாருங்கள், சுற்றிலும் காட்டுங்க. இந்த லேண்டு எல்லாமே இந்த விற்பனையில் உள்ள லேண்டு தாங்க. லேண்டு எல்லாமே நல்லா சதுரமாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இதில் நம்ம செலவெல்லாம் எதுவும் கிடையாது. மேடு திட்டெல்லாம் நம்ம திருத்தணுங்கிறதுல எதுவுமே கிடையாது. இதில் வந்து நம்ம வாங்கிட்டோமா ஒரு சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று வாங்கிட்டு ஒரு போர் போட்டுக்கிட்டோமா வேலை முடிஞ்சது. அடுத்தது நம்ம தொட்டி நல்லா ஒரு சனி முறையில் ஒரு தொட்டி, பெரிய தொட்டியை போட்டுங்க நம்ம தண்ணி எல்லாம் ஒரு மோட்டரை போட்டு அந்த காட்டுக்கு எல்லாமே நல்லா சிறப்பாக விவசாயம் பண்ணலாம். நல்லா சிறப்பாக விளையாடக்கூடிய மண் தாங்க. கலர் பொன்னி மண், களிமண் கிடையாது. நல்ல ஒரு லேண்டு. பாருங்கள், லேண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். வாங்கிட்டு நாமளும் எல்லாமே வெளில வந்துங்க எல்லாமே செடி கொடி போட்டுக்கலாம், நெல் வச்சுக்கலாம், தென்னங்கன்று நட்டுக்கலாம். எல்லாத்துக்குமே ஏற்ற மண் தாங்க. ரொம்ப வந்து கருமண்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து மணல் தாறு கலந்த மாதிரி தான் அவங்க அந்த பொன்னி மண்ணிலே இருக்குது. நல்ல லேண்டு. பாருங்கள், நேரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம பேசி நம்ம சீக்கிரம் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுவோம். விட்டுட்டோமா இந்த மாதிரி கம்மியில் ரேட்டில் இடம் எங்கேயுமே கிடையாது. இருக்கிறதுக்கு அந்த ஏரியாவெலாம் ஃபுல்லாக ரேட்டு ஏறிக்கிட்டே போயிட்டுருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த தடம் தான் பாருங்கள், ஒரு 12 அடிக்கு மேலே இருக்குங்க. நல்லா அகலமான மண் சாலை வசதி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாருங்கள், காரெல்லாம் நீட்டாக வரலாம், car, lorry. Okay, thank friends.